குழந்தைகளுக்கான சிறப்பு பூஜை. சில குழந்தைகளுக்கு ஜாதக ரீதியாக ஆயுள் பலம் குறைவாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களை தீர்க்க ஆயுளுடன் வாழ வைக்க ஒரு பரிகாரம் இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு குழந்தைகள் மீது பிரியம் அதிகம். பாலமுருகன் என்ற பெயரில் குழந்தையாக இருந்து அவர் பல லீலைகளை நிகழ்த்தியவர் என்ற முறையில் குழந்தைகளை மிகவும் விரும்புவார். எனவே ஆயுள் குறைவாக இருக்கும் என கருதும் குழந்தைகளை முருகன் கோயிலில் தத்து கொடுத்து வாங்கும் வழக்கம் இருக்கிறது. குழந்தைகளை கண்ணியம் இன்றி திட்டுவதற்கு முருகன் விரும்ப மாட்டார். ஏனெனில் நம் வீட்டில் 8 திசை காவலர்கள் எனப்படும் அஷ்டவசுக்கள் வசிப்பர். அவர்கள் நாம் சொல்வதை அப்படியே செய்து விடுவார்கள். படிக்காட்டி உருப்பட மாட்டே என திட்டினால் அது அப்படியே நடந்துவிடும். இதற்கு பதிலாக நன்றாக படித்தால்தான் முன்னேறுவாய் என கண்ணியமாக எடுத்து சொல்ல வேண்டும். வசுக்களும் ததாஸ்து என்பர். ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என பொருள். மேலும் முருகப்பெருமான் அவரது பெற்றோரை மீறி பழனி சென்ற கதையையும் அவருக்கு பெற்றோர் சொன்ன அறிவுரையையும் குழந்தைகளுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த கதையை கேட்கும் குழந்தைகள் திருந்தி வாழும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று சஷ்டி திதி. இந்நாளில் முருகன் குறித்த கதைகளை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள்.